इनमें स्टूडेंट காலையில எனக்கு ஆறு மணிக்கு ஒரு ஃபோன் வந்தது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கலைச்சு விட்டுட்டாங்க சார் அப்படின்னு நாங்கள் நைட்டு எல்லாருமே இந்த மெரினா இருக்கிற எல்லா பசங்களும் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தாங்க காலையில பேசி ஒரு நல்ல முடிவு வரலாம் தான் நாங்கள்லாம் இருந்தோம் அதுக்கு சம்பந்தப்பட்ட பசங்க இப்போ என் கூட தான் இருக்காங்க யாருமே பயப்படாதீங்க நேற்று நாங்கள் எடுத்த முடிவு வந்து காலையில் பத்து மணிக்கு எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கலாம் என்ன பண்ணலாம் ஒரு லாயர் வச்சு எப்படி பேசலாம் தான் நாங்கள் டிசைட் பண்ணோம் நைட்டு காலையில எனக்கு வந்து ஃபோனை பார்த்தீங்கன்னா நான் பயந்து டிவி ஆன் பண்ணேன் டிவி ஆன் பண்ணி பார்த்தா எல்லாம் ஓடுறாங்க எனக்கு ஒன்றுமே புரியல சார் இதை பார்த்து எனக்கு ஒரு லேடி ஃபோன் போன் பண்ணிக்கிறாங்க கொஞ்சம் சொன்னாங்க அது என்னால் தாழவே போடுது அது பார்த்து நான் போனேன் நான் போலான்னு போகும்போது எந்த பக்கமும் என்னை விட மாட்டாங்க போய் கை எடுத்து கூட கேட்டு கேட்டு பார்த்தேன் சார் பசங்க தஞ்சு போறாங்க சார் அவங்கள விட்டுருங்க சார் ஒரு அஞ்சு ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுங்க சார் ஒரு டூ ஹவர்ஸ் டைம் கொடுங்க சார் நான் போய் பேசி கண்ட்ரோல் பண்ணுறேன் சார் என் பசங்க சொன்னா கேட்பாங்க சார் ஒரு ஒன் ஹவர்னா இல்ல இல்ல இந்த பக்கம் போகக்கூடாது அந்த பக்கம் போனாங்க அப்புறம் அந்த பக்கம் போனேன் எந்த பக்கம் போனாலும் என்ன விட மாட்டாங்க நீங்க தயவு செஞ்சு கே ஸ்டூடெண்ட்ஸ் தண்ணிக்குள்ள மட்டும் இறங்கிடாதீங்க நம்ம உயிர் நம்மளுக்கு முக்கியம் நான் எப்படியாவது நான் மெரினா தான் அந்த இடத்துக்கு வருவோம் இன்னும் ஒன் அவருக்குள்ள நான் எப்படியாவது கண்டிப்பா நான் வருவேன் ஆரம்பிச்ச டீம் நம்ம மெரினால ஆரம்பிச்ச டீம் மொத்த டீம் இங்கதான் இருக்காங்க நீங்க யாரும் பயப்படாதீங்க குள்ள மட்டும் போயிடாது இதை செஞ்சு அப்புறம் நிறைய குழந்தைங்க வந்து சேனல்ல அழுகுறத பாக்குறேன் நான் சென்டிங்லயும் புதிய தலைமுறை எல்லாம் பார்த்தேன் ஒரு குழந்தை தள்ளில அடிச்சு நழுவுறா குழந்தைங்க மட்டும் ஜாக்கிரதையா பாத்துங்க ஒருவேளை உங்களை தள்ளுறாங்களா அடிக்கிறாங்களா ஓரமா போய் போய் நின்றுங்க உங்க உயிர் தான் முக்கியம் நான் இன்னும் ஒன் ஹவர்ல நான்